சண்முகம் கடுமையான குரலில் கூற எல்லோரும் கப்சிப் என்று வாயை மூடிக்கொண்டார்கள். அப்பா, நாம பேசின விஷயம் என்னாச்சு? ஆனந்த் கேட்க, அதை பத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மிரியட்ஸில் சேரணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் வர பின்விளைவுகளையும் நாம் சந்திக்க தயாராக இருக்கணும். அதனால தான் என்னால் இன்னும் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியல, சண்முகம் சலிப்பான குரலில் கூறினார். அப்பா, எனக்கு என்னமோ அந்த ஆள் சொன்ன யோசனை நல்லதுன்னு தான் தோணுது. அவர் சொன்ன மாதிரி நமக்கு பவர்ஃபுல்லான ஹெர்பல் மெடிசன்ஸ் கிடைச்சதுன்னா நம்ம ஃபேமிலி மட்டும் இல்லை, பிஸ்னஸையும் அது மூலமாக டெவலப் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஹரிஷ் மாதிரி ஒரு எதிரியை சமாளிக்க நமக்கு இதை விட்டால் பெட்டர் ஆப்ஷன் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனந்த் வழக்கம் போல அவரை பிரெயின் வாஷ் செய்யும் வேலையை தொடங்கினார். இங்கு சென்னையில் தன்னுடைய ஆஃபீஸ் மேஜையில் சாய்ந்து படுத்திருந்த சந்தனாவின் முகம் சுத்தமாக களையிழந்து சோகத்தில் மூழ்கியிருந்தது. அப்போது அவளுடைய ஃபோன் அடிக்க அதில் தர்ஷினியின் பெயர் ஒளிர்ந்தது. ஹலோ என்ற சந்தனாவின் குரலில் கலக்கம் நன்றாக தெரிய அதிலிருந்தே அவளுடைய மனநிலையை புரிந்து கொண்டாள் தர்ஷினி. ஹாஸ்பிட்டல் போய் ஹரிஷை பார்த்துட்டு வந்தியா? தர்ஷினி நேரடியாக விஷயத்துக்கு வர ம் என்று மட்டும் முணங்கினாள் சந்தனா. சந்தனா, ஆக்சுவலாக உன் மனசில் நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க? இப்போதான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நினச்சேன். இப்போ திரும்பவும் ஏன் இப்படி சோகமாகவே இருக்க? சரி, ஹாஸ்பிட்டல் போனியே, ஹரிஷ் கிட்ட பேசினியா? தர்ஷினி பொறுமையை இழுத்து பிடித்த குரலில் கேட்டாள். இல்லை என்று சந்தனா ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்ல, கொல்ல போற உன்ன, தர்ஷினி கோபமாக கத்தினாள். ஆனால் அப்போதும் சந்தனா எதுவுமே பேசவில்லை. சந்தனா, என்னதான் பிரச்சனை உனக்கு? அதையாவது சொல்லித்தொலை. என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் கண்டிப்பா பண்றேன். மறுமுனையில் தர்ஷினி கேட்க, நான் அப்புறமா பேசுறேன் தர்ஷினி என்று படக்கென்று போனை வைத்து விட்டாள் சந்தனா. கொஞ்ச நேரம் அந்த செல்போன் ஸ்கிரீனையே முறைத்து பார்த்த தர்ஷினி இப்போது ஹரிஷுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் யோசித்தாள். போனை வைத்த சந்தனாவின் கண்களிலோ கண்ணீர் துளிர்க்கத் தொடங்கியிருந்தது. கடந்த சில நாட்களாக அவளுடைய வாழ்வில் நடக்கும் எதுவுமே சந்தனாவின் கட்டுப்பாட்டில் இல்லை. அன்று ஒரு நாள் ஏஜே கம்பெனியில் வைத்து நடந்த விஷயம் அவளுடைய நினைவுக்கு வந்தது. ஏற்கனவே ஹரிஷுடனான மன வருத்தத்தில் சந்தனா இருக்க, அனுராதா பாட்டியும் கார்த்திக்கும் கம்பெனியில் ஏற்பட்ட நஷ்டத்திற்கு அவள்தான் காரணம் என்று குற்றம் சாட்டினார்கள். அதற்கென்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் சந்தனா குழப்பத்தில் இருந்த அந்த நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டவர்கள் ராகவ் கொடுத்த ஷேர்ஸின் ஒரு பகுதியை எழுதி வாங்கிக் கொண்டார்கள். அதன் பிறகு ஹரிஷிடம் சமாதானமாகிவிட்டாலும் இந்த விஷயத்தை சொல்வதற்கு அவளுக்கு தயக்கமாக இருந்தது. ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவனிடம் சொல்லலாம் என்று நினைத்தபோது ஹரிஷே அவளை அழைத்திருந்தான். வேலை சம்பந்தமாக 2 வாரங்கள் வெளியூர் போவதாகவும் திரும்பி வந்து அவளிடம் பேசுவதாகவும் சொன்னவன் அதன் பிறகு அவளை தொடர்பு கொள்ளவே இல்லை. ஏற்கனவே அவன் வீட்டுக்கு திரும்ப வரச் சொல்லி அழைக்காததில் மனம் நொந்து போயிருந்தவள் இதில் இன்னமும் பலவீனமாகியிருந்தாள். அப்போதுதான் திடீரென்று நேற்று திவ்யாவிடமிருந்து போன் வந்தது.
ஹரிஷுக்கு அடிபட்டு இருப்பதாக அவள் தகவல் சொல்ல சந்தனா பதறி அடித்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினாள். அங்கு உடல் முழுவதும் கட்டுக்களோடு படுத்திருந்த அவனை பார்த்தபோது அவளுக்கு பேச்சே வரவில்லை. அவன் நல்ல உறக்கத்தில் இருக்க இவள் போய் அருகில் உட்கார்ந்ததுமே அதை உணர்ந்து கொண்டான். அந்த நிலையிலும் பேபி பேபி என்று அவளை நினைத்து அவன் உருக சந்தனாவால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் அத்தனை முறை படித்து படித்து சொல்லியும் கம்பெனி ஷேர்ஸை எழுதி கொடுத்தது அவளுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அதனால்தான் அதற்கு மேல் அங்கு இருக்க முடியாமல் ஓடி வந்து விட்டாள். இதையெல்லாம் எப்படி தர்ஷினியிடம் எக்ஸ்பிளைன் செய்வது என்று அவளுக்கு புரியவில்லை. இப்படி எல்லோரும் ஒவ்வொரு மனநிலையில் இருக்க நாட்கள் அதுபோக்கில் கடந்திருந்தது. ஹரிஷுக்கு காயங்களெல்லாம் ஓரளவிற்கு குணமாகி இருக்க ஜீவாவும் திவ்யாவும் அவனை நன்றாக பார்த்து கொண்டார்கள். கொஞ்சம் சரியானதும் ஹரிஷ் வீட்டிற்கு போக வேண்டும் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்திருந்தான். அதற்கு மேல் அவனை தடுக்க முடியாததால் ஜீவாவும் அவனை டிஸ்சார்ஜ் செய்து ஹரிஷுடைய பிளாட்டில் கொண்டு போய் விட்டான். கிட்டத்தட்ட 3 வாரங்கள் கழித்து வீட்டுக்கு வந்த மகனை பார்த்ததும் கதிருக்கும் ரேவதிக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னாச்சு ஹரிஷ், ஏன் இப்படி அழைச்சு போயிட்ட? ஏதோ பிஸ்னஸ் சம்மந்தமாக வெளியூர் போகிறேன்னு தானே சொன்னேன், ஆனால் உன்னை பார்த்தா ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு. ரேவதி சந்தேகத்துடன் கேட்க, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அங்கே சாப்பாடு சரியில்லை, அதோட வேலையும் அதிகம், அதான் கொஞ்சம் டயர்டாக தெரிகிறேன் என்று சமாளித்தான் ஹரிஷ். சந்தனாவை பிரிந்திருக்கும் சோகத்தில்தான் அவன் இப்படி இருக்கிறான் என்று நினைத்த கதிரும் ரேவதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க, எல்லாம் ஓகேவா என்று ஹரிஷ் கேட்க, அதெல்லாம் நாங்கள் நல்லா இருக்கோம், அதான் இத்தனை வேலைக்காரங்க போட்டு எங்களை ராஜா மாதிரி பார்த்துக்கிறியே, அப்புறம் எங்களுக்கு என்ன கவலை? கதிர் பாசத்துடன் கூறினார். என்னதான் அவருடைய வாய் அப்படி கூறினாலும் மனதிற்குள் நிறைய கவலை இருப்பதை ஹரிஷால் புரிந்து கொள்ள முடிந்தது. கவலைப்படாதீங்கப்பா, நான் எல்லாத்தையும் சீக்கிரமாகவே சரி பண்ணிடுறேன் மனதிற்குள் நினைத்த ஹரிஷ் கதிரின் கையை ஆதரவாக பிடித்தான். சரிப்பா, நீயே வெளியூர்ல இருந்து இப்பதான் வந்திருக்க, முதல்ல போய் ரெஸ்ட் எடு ரேவதி கூற ஹரிஷும் தலையாட்டி விட்டு அவனுடைய ரூமுக்கு போனான். அப்போது அவனுடைய போனில் ஒரு மிஸ்டு கால் வந்திருக்க எடுத்து பார்த்த ஹரிஷ் அதில் சைமனின் பெயர் தெரியவும் உடனே அவனை கூப்பிட்டான். ஹலோ சைமன், எப்படி இருக்க? உன் கூட பேசியே ரொம்ப நாளாச்சு, சாரி நான் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன் என்று ஹரிஷ் சொல்ல மறுமுனையில் சைமனின் குரல் உற்சாகமாக ஒலித்தது. ஹலோ ஹரிஷ், உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் என்று சைமன் சந்தோஷமாக கூற, அப்படி என்ன சர்ப்ரைஸ்? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். நீ மூலிகை மருந்து தயாரிக்கிறதுல எவ்வளோ திறமையானவன்னு நான் அன்னைக்கு பார்த்தேன். அதனால என் ஆளுங்களை கூட்டிட்டு போய் உனக்காக நிறைய மூலிகைகளை சேகரிச்சுட்டு வந்திருக்கேன்.
அதை எங்க வந்து கொடுக்கறதுன்னு சொல்லிட்டேன்னா பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துருவேன் சைமன் சொல்ல ஹரிஷ் படுக்கையிலிருந்து துள்ளி குதித்து எழுந்தான். என்ன மாதிரியான ஹெர்பல்ஸ்? ஹரிஷின் குரலில் ஆர்வம் வெளிப்படையாக தெரிந்தது. மூலிகைகள் மட்டும் இல்ல, நீ மருந்து தயாரிக்கிறதுக்கு தேவையான நிறைய ஐட்டங்கள் நான் வாங்கி வச்சிருக்கேன் என்றான் சைமன். தான் கொடுக்கும் பொருட்களை வைத்து ஹரிஷ் மருந்து தயாரித்தால் அது தன்னுடைய கூட்டத்திற்கும் பயன்படும் என்று சைமன் நினைத்தான். அதனால்தான் கஷ்டப்பட்டு நிறைய மூலிகைகளை சேகரித்து கொண்டு வந்தான். சூப்பர், நான் சொல்ற இடத்துல வெயிட் பண்ணு, நானே வந்து வாங்கிக்கிறேன் மகிழ்ச்சியாக சொன்ன ஹரிஷ் உடம்பில் இருந்த வலியை கூட மறந்துவிட்டு துள்ளலுடன் அறையை விட்டு வெளியே வந்தான். சைமன் சொன்ன லிஸ்டில் ஹரிஷுக்கு இதுவரை கிடைக்காத ரேரான சில பொருட்களும் இருந்தது. அதை வைத்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு ஹெர்பல் மெடிசனை அவனால் உருவாக்க முடியும். என்னப்பா அதுக்குள்ள வெளியே கிளம்பிட்ட? ரேவதி கவலையுடன் கேட்க, சாரிம்மா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் இப்போவே வெளியே போய் ஆகணும், நைட் எனக்காக வெயிட் பண்ணாதீங்க என்று அவருடைய கன்னத்தை தட்டிவிட்டு விசிலடித்து கொண்டே வெளியே சென்றான். வீட்டிற்குள் வரும்போது சோர்ந்து போயிருந்த அவனுடைய முகம் இப்போது பளிச்சென்று இருப்பதை பார்த்த ரேவதிக்கு நிம்மதியாக இருந்தது. ஹரிஷ் சொன்ன இடத்தில் சைமன் காத்திருக்க அவன் கொடுத்த மெட்டீரியல்ஸை வாங்கி கொண்ட ஹரிஷ் அவனை கட்டி அணைத்து நன்றி கூறிவிட்டு புறப்பட்டான். அங்கிருந்து நேராக தன்னுடைய சீக்ரெட் லேபிற்கு போனவன் அந்த மூலிகைகளை பிரித்து அடுக்கினான். இப்பொழுது அறை முழுவதும் மூலிகைகளின் மணம் நிறைந்திருக்க அதை முகர்ந்து பார்த்தபோதே ஒரு புத்துணர்ச்சியை உணர்ந்தான். அதன் பிறகு ஷெல்ஃபில் இருந்த சில புத்தகங்களை தேடி எடுத்தவன் அவற்றை டேபிள் முழுவதும் விரித்து வைத்துக்கொண்டு குறிப்புகள் எடுக்க ஆரம்பித்தான். தன்னுடைய ஆபீஸில் இருந்து கிளம்பிய சந்தனா வெளியே வந்தபோது திலகா அவளுக்காக காத்திருந்ததை பார்த்தாள். அவளுடைய முகம் கடுமையாக மாற அவரை கண்டுகொள்ளாமல் தாண்டி செல்ல முயற்சித்தாள். என் முகத்தை பார்க்கறதுக்கு கூட உனக்கு பிடிக்கலையா சந்தனா? அந்த அளவுக்கு அம்மா உனக்கு வேண்டாதவளாயிட்டனா என்று திலகா உணர்ச்சி பூர்வமாக கேட்க சந்தனா எரிச்சலுடன் முகத்தை சுளித்தாள். அம்மா ப்ளீஸ், உங்க டிராமாவை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு நீங்கள் பண்ண வேலையால் இன்னைக்கு நான் எவ்வளோ பெரிய சிக்கலில் இருக்கேன்னு தெரியுமா? எல்லாரும் அவங்க பொண்ணுங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஹரிஷோட வாழ்றதா என்னோட சந்தோஷம். அவனை தான் நான் உண்மையாக நேசிக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் ஏம்மா என்னோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க என்று கோபமாக கேட்ட சந்தனாவிற்கு கண்கள் கலங்கி குரல் உடைந்தது. சந்தனா, இப்பவும் சொல்கிறேன், அந்த ஹரிஷுக்காக நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுறது சுத்த வேஸ்ட். உனக்கு இருக்கிற பாசத்தில் பாதியாவது அவனுக்கு இருந்தா இப்படி உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் தர்ஷினி வீட்டிலேயே விட்டுருப்பானா? திலகா ஆவேசமாக பேச சந்தனாவின் கண்களில் ஒரு சலனம் தெரிந்தது. என்ன, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இதுக்கு நீ பேசாமல் நம்ம வீட்டுக்கே வந்திருக்கலாம். அவன் தான் முக்கியம்னு பிடிவாதமாக அவன் கூட போன, இப்போவும் அதே வீம்போட நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தர்ஷினி வீட்டிலேயே இருக்க போற சந்தனா? உனக்கு என்ன வீடா இல்லை? இப்படி நீ அடுத்தவங்க வீட்டில் இருக்கிறது நமக்கு தான் அவமானம். திலகா பேசிக்கொண்டே போக சந்தனா அவரை கோபமாக முறைத்தாள். ஓ, அப்போ இப்போ கூட என் மேலே இருக்கிற அக்கறையில் நீங்கள் வரல, உங்கள் குடும்பமானம் போயிடக்கூடாதுன்னு தான் தேடி வந்திருக்கீங்க. சூப்பர்மா, இத்தனை நாள் நான் தான் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்திருக்கேன். கரெக்டு தான். எப்பவும் உங்களுக்கு உங்கள் குடும்பம், அனுராதா பாட்டி, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் தானே பெருசாக இருந்திருக்கு. நான், என்னோட சந்தோஷம் எல்லாமே ரெண்டாம் பட்சம் தானே. ஒரு வகையில் இன்றைக்கி நீங்கள் இங்கே வந்தது கூட நல்லது தான். உண்மையிலேயே எனக்கு எது முக்கியம்னு இப்போ தான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய thanks. கவலைப்படாதீங்க, இன்னும் ரொம்ப நாளைக்கு தர்ஷினி வீட்டில் இருக்க மாட்டேன், போதுமா என்றவள் அதற்கு மேல் அங்கு நிற்க பிடிக்காமல் விலகி நடக்க ஆரம்பித்தாள். அவனால்தான் சந்தனா தன்னிடம் இப்படி நடந்து கொள்வதாக நினைத்தார். இதற்கு ஒரு முடிவு கட்ட என்ன செய்யலாம் என்று யோசித்த திலகாவிற்கு தர்ஷினியின் ஞாபகம் வந்தது. பேசாம தர்ஷினி போய் பார்த்து பேசினா என்ன, அவ சொன்னா கண்டிப்பா சந்தனா கேப்பா என்று நினைத்த திலகா அவளை தேடிச் செல்ல முடிவெடுத்தார். அதே நேரத்தில் தன்னுடைய சீக்ரெட் லேபில் இருந்த ஹரிஷ் ஒரு ஸ்பெஷலான மருந்து தயாரிப்பதற்கான வழிமுறைகளை தேடி தேடி கவனமாக படித்தான். இதில் போட்டிருக்க திங்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா என்று ஒவ்வொன்றாக அவன் சரிபார்த்து கொண்டிருந்த போது ஹரிஷின் ஃபோன் ரிங் அடித்தது. அதில் நிக்கிதாவின் பெயர் தெரிய எடுத்து காதில் வைத்தவன், சொல்லுங்க நிகிதா என்றான். இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி சார், பட் நாளைக்கு ஈவினிங் தியானா மீடியா சார்பா நீங்கள் ஒரு முக்கியமான ப்ரோக்ராமில் கலந்துக்க வேண்டியிருக்கும் என்று அவள் தயக்கத்துடன் கூற, என்ன நிகிதா, எப்பவும் நீங்கள் தானே நம்ம கம்பெனி சார்பாக போவீங்க, இப்போ என்ன புதுசா என்று கேட்டான் ஹரிஷ். பொதுவாகவே அவனுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ளும் ஆர்வம் சுத்தமாக கிடையாது. அதுவும் அவனுடைய முழு கவனமும் அந்த ஸ்பெஷல் ஹெர்பல் மெடிசனை தயாரிப்பதில் இருக்க அங்கிருந்து கிளம்பவே அவனுக்கு மனதில்லை. இது மற்ற ப்ரோக்ராம் மாதிரி இல்லை, இதுக்கு நீங்கள் போனால் அது நம்ம கம்பெனியோட பிஸ்னஸ்க்கு நிச்சயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸ் சர்க்கிளில் இன்னும் உங்களை யாருக்குமே தெரியல. இந்த ப்ரோக்ராம் மூலமாக உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கும் போது மற்றவங்களுக்கு நம்ம மேலே இன்னும் நம்பிக்கை வரும் என்று நிக்கிதா அவனுக்கு அட்வைஸ் செய்தாள். ஓகே, நீங்கள் இவ்வளோ சொல்லும் போதே அந்த ப்ரோக்ராம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரியுது. நாளைக்கு நான் போகிறேன் ஹரிஷ் சொல்ல அப்போதுதான் நிக்கிதாவிற்கு நிம்மதியாக இருந்தது. அப்புறம் சார், நாளைக்கு நீங்கள் போகும்போது ரித்திகாவையும் இப்போ நம்ம கம்பெனியோட புது கிளைண்ட்டாக சேர்ந்துருக்க பல்லவியையும் கூட கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நாம் அவங்களையும் விளம்பரப்படுத்தலாம் நிக்கிதா உற்சாகமாக கூறினாள். சரி நிக்கிதா, நாளைக்கு ஈவினிங் என்னோட ஃப்ளாட்டுக்கு கார் அனுப்பி வச்சிருங்க சொன்ன ஹரிஷ் ஃபோனை வைத்துவிட்டு மீண்டும் அந்த ஹெர்பல் மெடிசன் பற்றிய ஆராய்ச்சியை தீவிரமாக செய்ய ஆரம்பித்தான். அடுத்த நாள் மாலை சரியாக 6 மணிக்கு நிக்கிதா சொன்ன அந்த ப்ரோக்ராம் ஹால் வழக்கத்தை விட பரபரப்பாக இருந்தது. தியானா மீடியாவின் புது CEO அந்த ப்ரோக்ராமிற்கு வரப்போகிறார் என்பதுதான் அன்றைய ஹாட் டாபிக்காக இருந்தது. அந்த CEO யாராக இருந்தாலும் சென்னையில் முக்கியமான தொழிலதிபர்களான தீபக், ஐரா மற்றும் ராகவுடன் நல்ல கான்டாக்டை வைத்திருப்பவன் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. அந்த புது CEO யாரா இருக்கும்? உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? இது வரைக்கும் அவரை நான் ஒரு ஃபோட்டோவில் கூட பார்த்ததில்லை. அங்கு கூடியிருந்த கூட்டத்தில் ஒருவர் இன்னொருவரிடம் கேட்க, நானும் பார்த்ததில்லை, ஆனால் ரொம்ப சின்ன பையன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவரை பார்க்கறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம்க்கே வந்தேன்.
என்று அந்த நபர் பதில் சொன்னார். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக நடந்த ஷேர் மார்க்கெட் பிரச்சனையை தியானா மீடியா தான் சரி செய்தது என்பதால் அதன் பெயர் பிசினஸ் வட்டாரத்தில் பிரபலமாகியிருந்தது. அதனால்தான் அந்த கம்பெனியின் புது சிஇஓவை பார்க்க அவர்கள் எல்லோருமே ஆர்வமாக இருந்தார்கள். சரியாக 6:30 மணிக்கு ஒரு நீளமான பிளாக் கலர் கார் வந்து நிற்க ரித்திகா மற்றும் பல்லவியுடன் சேர்ந்து ஹரீஷும் கீழே இறங்கினான். மீடியாவுக்குள் நுழைவதை தன்னுடைய வாழ்நாள் கனவாக வைத்திருந்த பல்லவி அதற்காகத்தான் அன்றைக்கு தியானா மீடியாவிற்கு வந்திருந்தாள். ஹரீஷ் அதற்கு உதவ இந்த கொஞ்ச நாளில் அவளும் எல்லோருக்கும் தெரிந்த முகமாக மாறியிருந்தாள். ரித்திகாவும் பல்லவியும் காரில் இருந்து இறங்கியதும் அவர்களை பார்க்க கூட்டம் அலைமோதியது. எல்லோரும் அவர்களின் மீது கவனத்தை வைத்திருக்க அவர்கள் இருவருக்கும் நடுவில் நின்றிருந்த ஹரீஷ் மெதுவாக மீட்டிங் நடக்கும் ஹாலுக்குள் நடக்கத் தொடங்கினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.